natrinai padal. பாலை பிரிவுத் தவிப்பு பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை தலைவிக்குத் தலைவன் உடன் போதலைப் பற்றிக் கூறியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. மனை உறை புறவின் செங் காற்பேடை. காமர் துணையொடு சேவல் சேர. புலம்பின்று எழுதரு புன்கண் மாலைத். தனியே இருத்தல் ஆற்றேன் என்று நின். பனிவார் உண்கண் பயில கலுழ. நும்மொடு வருவல் என்றி எம்மொடு. பெரும் பெயர்த் தந்தை நீடு புகழ் நெடு நகர். யாயொடு நனி மிக மடவை முனாது. வேனில் இற்றித் தோயா நெடு வீழ். வழி நார் ஊசலின் கோடை தூக்குதொறும். துஞ்சு பிடி வருடும் அத்தம். வல்லை ஆகுதல் ஒல்லுமோ நினக்கே. பெரிய சீர்த்தியையுடைய தந்தையினது நீண்ட புகழ் பொருந்திய நெடிய மாளிகையின்கண்ணே, ஈன்ற தாயொடு பிரியாது வைகும் மிக்க இளமையுடையாய்! முன்பு மனையிடத்து உறைகின்ற சிவந்த காலையுடைய புறாவின் பேடையாகிய அழகிய தன் துணையொடு அதன் ஆண்புறாவாகிய சேவல் கூடி மகிழா நிற்ப, அவற்றை நோக்கி வருத்தமுடையதாகும்படி எழுகின்ற துன்பஞ் செய்யும் மாலைப் பொழுதிலே தனியே இருப்பதற்கு ஆற்றேனாவேன் என்று நின் நீர் வடிகின்ற மையுண்ட கண்கள் துன்புற்றனவாய் கலுழா நிற்ப எம்மை நோக்கி யான் நும்முடனே நீர் செல்லுமிடத்து வருகிற்பேன் என்று கூறா நின்றனை வேற்படை போலும் இலையையுடைய இத்தி மரத்தினுடைய நிலத்திலே படாது தொங்குகின்ற நெடிய விழுது வைகறையில் மேல் காற்று வீசுந்தொறும் ஊசலாடுதல் போன்று கீழே துயிலுகின்ற பிடியானை மீது புரளா நிற்கும் பாலையின் கண்ணே செல்லுதல் நினக்குப் பொருந்துவ தொன்றாகுமோ ஆகாதன்றே ஆதலின் நீ வரற்பாலை அல்லைகாண். natrinai padal தலைவியின் பிரிவுத் துயரையும் தலைவனுடன் செல்ல அவள் விருப்பத்தையும் கூறுகிறது. வீட்டில் புறாக்கள் இணையாக இருப்பதைக் கண்டு மாலை நேரத்தில் தனிமையில் வாடுவதாக தலைவி கூறுகிறாள். கண்ணீர் மல்க தலைவனுடன் வருவதாக சொல்கிறாள். ஆனால் பாலை நிலத்தின் கொடுமையையும் யானைகள் உறங்கும் நிலையையும் சுட்டிக்காட்டி அவளால் வர முடியாது என்று தலைவன் கூறுகிறான். தந்தையின் புகழையும் தாயின் அருகாமையையும் நினைவுபடுத்தி தலைவியின் மென்மையான இயல்பை உணர்த்தி பாலை நிலம் அவளுக்கு ஏற்றதல்ல என்று தலைவன் கூறுகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.